ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேத மருந்துகளில் பல பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடியது. உங்கள் உடல் நல பிரச்சனை இல்லாமல் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தினமும் கூட நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சு வரலாம். இது உடலில் புரோட்டீன் அளவை அதிகரிக்கும், கொழுப்புக்களை குறைக்கும், உடல் பருமனை தடுக்கும். உங்களுக்கு உடல் எடை குறைக்கும் எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் நெல்லிக்காய் ஜூஸ் குடித்து வந்தாலே போதும். எலும்புகள் ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் இருக்க நெல்லிக்காய் ஜூஸ் மிகவும் அவசியம். புற்றுநோய் வராமல் இருக்க நெல்லிக்காய் ஜூஸை பருக வேண்டும். நெல்லிக்காயில் விட்டமின் சி சத்து இருக்குது. இது உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கும். குறிப்பாக கோடை காலத்தில் நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பது உடல் சூட்டை தணிக்கும். இது இரத்தத்தை சுத்தம் செய்யும். நெல்லிக்காய் ஜூஸ் குடித்தால் இரத்த அணுக்களின் அளவு அதிகரிக்கும். சரும செல்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். இதனால் சரும அழகு தானாக அதிகரிக்கும். இது முடி வளர்ச்சிக்கு உதவும். இது குடிப்பதால் முடி நரைப்பதை தடுக்கும். முடி மற்றும் தோலில் சக்தி வாய்ந்த ஆச்சரியமான விளைவை கொண்டுள்ளது. நெல்லிக்காயானது மயிர்கால்களை தூண்டுகிறது, முடி வளர்ச்சியை மேம்படுத்தும், முடி அடர்த்தியாக வளர மிகவும் உதவும். நெல்லிக்காய் அல்லது நெல்லிக்காய் ஜூஸ் சரும பாதிப்பை தடுக்கும். இது செரிமானத்தை மேம்படுத்தும். அதிக நார் சத்து மற்றும் செரிமான நொதிகள் காரணமாக வயிற்று அசௌகரியத்தை நீக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். உடலில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளுக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் மிகவும் பயனளிக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.